ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பாசிப்பருப்பும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு சூப்பர் டேஸ்ட்டான கூட்டு செய்ய போகிறோம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா ரசத்து கூட தொட்டுட்டு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இல்லை நம்ம சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ராகி களியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கும் இந்த கூழ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பை வந்து நான் ஓரளவுக்கு லேசாக வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு அப்புறமா கழுவிட்டு ஒரு வடச்சட்டியில் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம பருப்பு வந்து வேகிற அளவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, இதை போட்டு நம்ம நல்லா வேக வச்சிடலாம். பருப்பு வந்து நல்லா மலர்ந்து நல்லா வேகணும். நமக்கு குக்கரில் வேக வச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, இது கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போவும் டைம் இருந்துச்சுன்னா நான் வந்து தனியாக சட்டிலே வேக வச்சுக்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் போட்டிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. பக்கத்து அடுப்பில் பருப்பு வெந்துக்கிட்டே இருக்குது, அது வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு சீரகம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இப்போ கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு தக்காளி சேர்க்க போகிறேன். நமக்கு தக்காளி சேர்க்காமலும் செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுனால ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே முருங்கைக்கீரையும் போட்டு நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு முக்கால் பதம் தான் வெந்துட்டுருக்குது. இப்போ இந்த தக்காளியில் தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. முழு கீரைக்கு இந்த கூட்டுக்கு தேவையான உப்பை இதிலே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு நமக்கு வதங்கிருச்சு. இதில் நம்ம க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு ஓரளவுக்கு இந்த வெங்காயத்து கூடயே வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பக்கத்து அடுப்பில் பருப்பு வெந்துட்டுருக்கு பாருங்கள், அந்த தண்ணியை தூக்கி இதில் ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த கீரை கூட ஒரு நாலஞ்சு ப பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன், கீறிட்டு போட்டிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். அப்போ கொஞ்சம் வாசமாக நமக்கு சாப்பிட்றதுக்கு சாம்பார் டேஸ்ட் மாதிரியே இருக்கும். அதனால் கொஞ்சமாக சாம்பார் தூள் பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம். இதில் வந்து பருப்பு தண்ணி எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். பருப்பு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கூட்டு. அவ்வளோதான். அதில் இருக்கிற பருப்பு தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா இப்படி மீதி இருந்துச்சுன்னா நம்ம நைட்டு களி செஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். சாம்பார் தூள் சேர்த்தாச்சு. சாம்பார் தூள் சேர்த்ததுக்கப்புறம் சாம்பார் தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் திரும்பவும் நம்ம நம்ம வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பச்சை வாசம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தடுப்பில் இருக்கிற பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. அதை தூக்கி நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கொல கொலன்னு வேக வைக்காமல் கொஞ்சம் மலர்ந்த மாதிரி வரும்போது நம்ம இதில் தூக்கி கொட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டே நிமிஷம்தான் நமக்கு சூப்பரான முருங்கைக்கீரை போட்ட பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ரசம் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். சாம்பார் சாம்பாருக்கு பதிலாக சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா களி கூ களி கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சத்தான கூட்டு, டேஸ்ட்டான கூட்டு.